அவரை தொடர்ந்து ஜான்சன் ஜெயபால், அவரை தொடர்ந்து அவர்களை தொடர்ந்து சரளா சக்ரிதா, அகமத் பாஷா ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த செல்வராஜ் கண்ணன் அவர்களுக்கும் சேட்டுக்கான ஆணைகளை நமது பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய நம்புகிறார்கள்.
நீண்ட காலத்துக்கு பிறகு உங்களையெல்லாம் ஒரே இடத்திலே பார்ப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த கூட்டத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம் போல்தான் எனக்கு தோன்றுகிறது தவிர பேசலாம் என்றல்ல. கள்ளம் கபடற்ற மக்கள் பல ஆண்டு காலம் எனக்கு ஓட்டு போட்டு என்னை வெற்றி வீரனாக சபைக்கு அனுப்பினார்கள். நானும் தொடர்ந்து எங்கள் பகுதிக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை ஆற்றிக் கொண்டிருந்தேன். ஆனால் கேவிகுப்பம் தொகுதி தனியாகி இது ஒரு தனி தொகுதியான காரணத்தால் நான் காட்பாடியிலேயே நிலையாக நிற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. நான் உங்களோடு இன்றைக்கு ஓட்டு உறவில்லாவிட்டாலும் நமக்குள்ளே ஒற்றுமை உறவு இருக்கிறது. சில நேரங்களில் பெரியவர்கள் ஒரு விழாவுக்கு போகாவிட்டால் அவன் பையனை கூப்பிட்டு அனுப்புறேன் அனுப்புனார். அப்படி நான் நிற்க முடியலனாலும் என் பையனை கூப்பிட்டு இந்த தொகுதியில் நின்று என்று நான் சொல்லியிருக்கிறேன். ஆகையினால் அந்த உறவு அற்று போகக்கூடாது. எனவே நான் உங்களை எல்லாம் கேட்பது எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா என்பதுதான். நீங்கள் நலமாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன். இந்த பகுதியிலே நீர் ஆதாரம் நமக்கு ரொம்ப குறைவு. ஒரு பக்கம் மோர்லேனா டேம் கட்டி அதனுடைய கால்வாய் அப்படியே இறங்கி வந்து காங்குப்பத்தை சுற்றி கொண்டு மேல்மாயிற்கு ஏறி கீழே முட்டுக்கூர் வழியாக அது கடைசியிலே போய் அன்னங்குடி ஏரியிலே சேர்க்கிறது. இந்த வழியிலே வருகிற பல ஊர்களுக்கு நாங்கள் வேப்பூர் ஒன்று வேப்பங்குப்பம் ஏரிக்கு தான் தண்ணீர் கொடுக்கலாம். ஆனால் இப்பொழுது வழியில் இருக்கிற எல்லா ஏரிகளுக்கும் அவர்களாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனாலும் நான் ஏதோ விவசாயத்துக்கு தானே என்பதை நான் விட்டுவிட்டிருக்கிறேன். நண்பர் விக்டர் சொன்னதை போல் மிகையாக வருகிற நேரத்தில் அவர் சொன்னதை போல் அன்னங்குடியிலிருந்து அந்த அந்த ஏரிக்கு வந்து போவதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையினால் கட்டிய ஒரு கால்வாய் இப்படி எல்லாரையும் பசுமையாகிவிட்டது. நான் பாராளுமன்றத்தில் ஓட்டு கேட்பதற்காக கீழ்முட்டுக்கூருக்கு போயிருந்தேன். அப்பொழுது எல்லோரும் என்ன கேட்டார்கள், நாங்கள் உனக்கு ஓட்டு போடும்போது கூட ரெண்டு படம் போட்டோம், சில போடவில்லை, சிலர் போட்டோம், ஆனால் உன் பிள்ளைக்கு முழுதும் போடுவோம் என்றார்கள். என்ன காரணம் என்று கேட்டேன். இந்த காவாயில தண்ணி போகிறது, அதுவே ஓதம் ஏறி எங்கள் கிணற்றிலெல்லாம் தண்ணீர் மேலே வந்து விட்டது, முப்போகம் எங்களால் இப்ப விளைவிக்க முடிகிறது என்று பெருமையாக சொன்னார்கள். அந்த உபோதனாவினுடைய இன்னொரு கால்வாய் குடியாத்தத்தை எட்டி போய் அது அணைக்கட்டு தொகுதி முழுவதுக்கும் தண்ணீர் கொடுத்து வருகிறது. அதற்கு கீழே இப்பொழுது சொன்னார்கள் செக் டேம். செக் டேம் என்று என்ன என்றால் ஒரு சின்ன குறுக்கே ஒரு சுவர் எழுப்புவது, ஆக்கை ஒரு ஐந்து அடி நாலு அடி உயரத்துக்கு எழுப்புவோம் தண்ணி வர்றதை பொறுத்து. அங்கே அது மீறி தண்ணி வந்தால் அது மேலே ஏறி தண்ணி போய் போயிடும். தண்ணி போன பிறகும் வெள்ளம் வற்றி போட்டாங்க. ஆனால் கட்டி இருக்கிற இந்த சோறு ஏழு அடி அஞ்சடி இருக்கிற ஐயடி நாலு அடி மூணு அடி அஞ்சடி தான் மேக்கம் காவிரியிலே அவ்வளோதான் கட்டியிருக்கிறேன். இந்த தண்ணீர் தேங்கி நிற்கும். கிட்டத்தட்ட அரை மைல் ஒரு மைலுக்கு தண்ணீர் நிற்கும். அது அப்படியே தண்ணீர் நிற்கும். அதனால் அந்த பகுதியில் இருக்கிற கிணறுகள் எல்லாம் தண்ணீர் ஊற்று ஊற்றினால் மேலேறி மிக செழிப்பாக இருக்கும். இப்போது நான் நம்முடைய தொகுதியில் நீங்கள் போய் வந்தீர்களானால் கொகையநல்லூர் பக்கத்தில் ஒன்று கட்டியிருக்கிறேன். அதில் தண்ணீர் நின்ற பிறகு முதலில் எல்லோரும் இங்கே எதுக்கு என்று கேட்டார்கள். இப்பொழுது சொல்லுகிறார்கள், கிணற்றிலேயும் குடிநீர் பிரச்சனையும் விவசாயமும் சரியாக இருக்கிறது என்று. அப்படி பஸ்மாத்தூருக்கும் இறையங்காட்டுக்கு இடையில் ஒரு டேம் கட்டியிருக்கிறேன், கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதிலே இருந்து தண்ணீர் அங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு போதும். அதே நேரத்தில் சோழம்பூர் வரையில் மற்றொரு விளாச்சூர் வரையில் தண்ணீர் குடிநீருக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். ஆகையினால் அதை கட்டினேன். ஆனால் ஒன்று என்னென்றால் அதில் ஒரே பக்கம் பாலாற்றிலே போய்விடும். இந்த கொட்டாறு வந்தால்தான் சோழனூர் உங்களுக்கு இப்படி எல்லாருக்கும் தண்ணி குடிக்க வரும். ஆகையினாலே தான் ஒரு பத்து கோடி ரூபாய் செலவு செய்து அதை ரிப்பேர் செய்ய வேண்டும் என்று ரிப்பேர் செய்தேன். அதில் ரெண்டு பாலம் கட்டினேன். போன முறை நான் மந்திரியாக இருக்கிற பொழுது. இன்றைக்கு அந்த பாலம் கீழ்பாலம் சரியாக இருக்கிறது, மேல் பாலம் கொஞ்சம் உடைந்திருந்தது, அதையும் இப்பொழுது சரி செய்திருக்கிறோம். எனவே இவை எல்லாவற்றையும் விட இன்றைக்கு நான் தான் இந்த தண்ணீருக்கு மந்திரி. எனவே நிறைய இந்த முறை நம்முடைய தொகுதிக்கு மட்டுமல்ல, நம்முடைய மாவட்டத்திற்கே அதிகமான நிதிகளை ஒதுக்கி இப்படி எல்லா இடங்களிலும் தண்ணீரை தேக்குகிற அந்த காரியத்தை நான் செய்திருக்கிறேன். இவை எல்லாவற்றையும் விட எனக்கு ஒரு பெரிய ஆசை, ஆனால் இந்த ஒரு வருஷம்தான் இருக்கிறது. இந்த முறையே அது செய்தேன். நான் இங்கே செய்ததற்கு விழுப்புரம் பகுதியிலே எனக்கு கேள்வி வந்துவிட்டது. அது என்ன என்று கேட்டால், மிக மிக வேகமாக வருகிற தண்ணீர் கிருஷ்ணகிரி டேம் நிறைஞ்சி தென்பெண்ணை ஆற்றிலே தண்ணீர் வேகமாக ஓடுகிற பொழுது அந்த தண்ணீரை இருந்து ஒரு கொஞ்சம் ஒரு இணைப்பு வைத்து இந்த பாலாற்றிலே விட்டுவிட வேண்டும். அப்படியானால் பாலாற்றிலே ஒரு வருடத்துக்கு ஆறு மாதம் ஒன்பது மாதம் தண்ணி போனால் இந்த பிரச்சனை தீர்ந்து போய்விடும். இதை எவரும் செய்ய மாட்டார். காரணம், யாருக்கு அந்த அக்கறை இருக்காது. ஆனால் எனக்கு தான் அக்கறை, நான் தான் அதற்கு மந்திரி. எனவே அதற்கு ஒரு போட்டேன். ஆனால் அதற்கு இங்கே நாங்கள் டேம் கட்டினால் அது போய் அந்த டேம்லேருந்து சாத்தனூர் போகுது, சாத்தனூர்லேருந்து வழிஞ்சி அதுக்கப்புறம் அந்த பக்கம் கடலூர் வரையும் போகுது. இந்த தண்ணியை திருப்பிட்டோம்னா அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. தலைவர் சொன்னார், இந்த வருஷம் வேணாம் அடுத்த வருஷம் செய்யலாம். ஆக இதை கிருஷ்ணகிரிக்கு கிருஷ்ணகிரி டேமுக்கு கீழே ஒரு இடத்துல தண்ணீர் எடுத்து படேதா ஏரி கொண்டு வந்து அது திருவண்ணாமலை திருப்பத்தூர் வழியாக நாற்றம்பள்ளியை நுழைந்து இந்த தண்ணீரை பாலாற்றில் விட்டுவிட வேண்டும். அது எவ்வளவோ முயற்சி எடுத்தேன், இந்த ஆண்டே செய்துவிட வேண்டும் என்று. ஆனால் அதற்கு வேண்டிய கடைசி காலத்தில் தான் அந்த திட்டத்தை அறிவித்தேன், முடியவில்லை. ஆனால் என்னுடைய காலத்திலேயே அந்த திட்டத்தை நிரப்பி பாலாற்றிலே தண்ணி விட்டுவிட்டால் என்றைக்கும் நமக்கு பஞ்சம் இருக்காது தண்ணீர். அந்த திட்டத்தையும் நான் செய்துவிட வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். அது வரையில் எனக்கு சக்தியும் பலமும் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அந்த பகுதியில் இருக்கிறதெல்லாம் உபர்தானா, இங்கே ராஜா தோப்பு ஒன்று கட்டியிருக்கிறார். அது கொஞ்சம் சின்னது, அதில் இன்னும் கொஞ்சம் தூர்வாரினால் கொஞ்சம் பெரியதாக்க முடியும். அந்த அதையும் கொஞ்சம் பலப்படுத்தி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தண்ணீரை சேர்த்து வைக்க முடியும். ஆகையினால இது பாலாற்றிலே மட்டும் இப்பொழுது பல செக் டேம்கள், ஒரு ஐந்தாறு செக் டேம்கள் கட்டியிருக்கிறேன். எல்லோரும் கேட்டார்கள், என்னுடைய நிதி, என்னுடைய இலாக்காவில் அதிகமான பணம் இந்த முறை வேலூர் மாவட்டத்துக்கு செலவழித்து இருக்கிறது. எல்லாரும் கேட்டார்கள், இது என்ன அக்கிரமம் என்று சொன்னார்கள். இதுவரையிலே எங்கள் மாவட்டத்துக்கு ஒரு ரூபாய் எடுக்கவில்லை, இந்த முறைதான் நான் அதிகமாக செலவு செய்திருக்கேன் என்று நான் அவரிடத்தில் சொல்லியிருக்கிறேன். அவர்களுக்கு தந்திருக்கிறோம். ஆகையினாலே விவசாயிகளாக பிறந்த நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் ஒரு மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் இருக்கிற ஒரு விவசாயி மகன். ஆகையினாலே எனக்கு இந்த விவசாயிகளுடைய கஷ்டம் தெரியும். அப்படித்தான் நான் போன முறை அதுக்கு முன்னே அமைச்சராக இருக்கிற பொழுது இந்த விவசாயிகள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை கிணத்திலே தண்ணி இருக்கிறதோ இல்லையோ கரண்ட் பில் கட்டுவார்கள். அது கட்டுவதற்காக கூட்ட நகை வைத்துக் கொண்டு அடகு வைத்தார்கள். அந்த கஷ்டம் போக வேண்டும் என்றுதான் எவ்வளவு எத்தனை ஆள் பவர் வேண்டுமானாலும் இருக்கட்டும், இலவசான இலவச மின்சாரத்தை நான் கையெழுத்து போட்ட கரம்தான் இந்த கை. நான் தான் அவற்றை கலைஞர் அவர்கள் ஆணையிட்டார்கள். நான் அதை பகுதியாக போட்டு வெளியே அனுப்பினேன். ஆகையினால் எப்பொழுது பார்த்தாலும் என்னை பொறுத்தவரை இந்த முறை தமிழ் தளபதி அவர்கள் உங்களுக்கு எல்லா இலாக்காவும் எழுதிவிட்டு எந்த இலாக்கா வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். நான் உடனே சொன்னேன், நீர்வளத்துறை எடுத்துக்கொள்கிறேன் என்று. நீர்வளத்துறையிலிருந்து பிடபிள்யூ பிரித்து விட்டார்களே பில்டிங் என்று கேட்டார். எதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை, நீர்வளம் தான் விவசாயியோடு தொடர்புடையது. ஆகவே எனக்கு அந்த இலாக்கா தான் வேண்டும் என்று நான் அவரிடத்தில் அடித்து வாங்கியவர். ஆகவே இந்த நம்முடைய மாவட்டத்தில் இன்னும் சில திட்டங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. நண்பர் ரவிச்சந்திரன் கேட்டார், அதாவது ஒகேனக்கல் தண்ணீர் நம்ம ஊருக்கு வர வேண்டும் என்று. நான் அப்பொழுதே சொன்னேன், இதை நேராக குடியாத்தத்துக்கு கொண்டு வந்து கேவுப்பு வழியாக இதை வேலூருக்கு எடுத்து போகலான்னு சொன்னேன். ஆனால் இருக்கிற பிரகஸ்பதிகள் அன்றைக்கு அதை விட்டுவிட்டு பள்ளிக்கொண்டா கொண்டு வந்து அந்த வழியாக கொண்டு போய்விட்டார்கள். நண்பர் நேரு இடத்தில் சொல்லியிருக்கிறேன், எப்படியும் இந்த முறை நண்பர் ரவிச்சந்திரன் சொன்னதை போல் அந்த பள்ளிக்கொண்டாவிலிருந்து நேராக பசுமாத்தூர் கீழே கொண்டு வந்தால் கூட தண்ணீரை கொண்டு வந்துவிட முடியும். ஆகையால் என்னால் ஆன முயற்சியை நான் செய்வேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகமான வாக்குறுதிகளை எலெக்ஷன் நேரத்தில் தரக்கூடாது. ஏனென்றால் எங்கே என்று கேட்பார்கள். இதெல்லாம் இந்த திட்டமெல்லாம் நீண்ட காலம் திட்டம், அதிக பணம் செலவாகும். எனவே தனி திட்டமாக அறிவிக்க முடியாது. அடுத்த தேர்தலில் தான் இவற்றை எல்லாம் அறிவிக்க முடியும். அடுத்த தேர்தல் வந்தால் எப்படி இருக்கும் என்று கேட்கிறீர்களா? முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் தான் முதலமைச்சராக வருவார் என்கிறேன். என்ன தவறு செய்திருக்கிறோம் நாங்கள்? ஆட்சியிலே வந்த பிறகு என்ன தவறு செய்திருக்கிறோம் நினைத்து பாருங்கள் ஒவ்வொன்றாக. காலையிலே நூறு நாள் வேலை வேலைக்கு போகிறீர்கள். நம்ம ஊர்லெல்லாம் நாற்று நட போறீங்க, அறுவடை போறீங்க. காலையில் எழுந்து பெண்ணுக்கு இட்லி சுட்டு சட்னி அரைச்சி சாம்பார் வச்சா கொடுத்துட்டு போறோம். போகும்போது தூங்கிட்டு இருக்கோம். எழுப்பி விட்டு நான் போறேன்டி, நீ கொஞ்சம் வந்து வா, முகத்தை கழுவின்னு ராத்திரி சோறு தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், அதை புழிஞ்சு போட்டு ஊருக்காருக்கும் தொட்டுக்கோ சொல்லி போவீர்கள். அந்த பழம் பழம் சாதத்தையோ பழக்கடியையோ கூழையோ குடித்து விட்டு தான் குழந்தைகள் பள்ளிக்கு போச்சு. போன உடனே இந்த பழைய சாட்டில் தூங்குச்சு. ஆக அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. மத்தியானம் சோறு போடுறாங்க. அதை பார்த்தார் நம்முடைய தளபதி. காலையிலே வெறும் வயிற்றோடு வந்து இருந்தால் பாடத்தை கவனிக்க முடியாது என்று சொல்லி இன்றைக்கு குழந்தைகளுக்கெல்லாம் பொங்கல் போடுங்கள், கிச்சடி போடுங்கள், இட்லி போடுங்கள் என்று இன்றைக்கு டிஃபன் போடுகிறார். இது மகத்தான சாதனை இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கிற குழந்தைகள் முழுவதும் சாப்பிடுகிறதே. அதே போன்றுதான் தாய்மார்கள் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது. ஆனால் குடும்பத்தை நடத்துவதில் அவர்களுக்கு கஷ்டப்படுகிறார்கள் என்பதற்காக ஆயிரம் ரூபாயை அவர்களுக்கு அன்பர்கள் அறிமுக அன்பளிப்பாக கொடுத்தார். அதில் சில பேர் சரியான விவரம் தெரியாத காரணத்தால் நின்று போய்விட்டது. இப்பொழுது யார் யாருக்கு விட்டு போய்விட்டது என்ற கணக்கெடுத்தோ ஒரு தமிழ்நாடு முழுவதும் ஒரு முப்பது நாற்பது லட்சம் பேர் சேர்ந்தார்கள். விரைவில் அதை என்றைக்கு கொடுப்போம் என்பதை முதல்வர் அவர்கள் அறிவிக்க இருக்கிறார்கள். அதே போன்று உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க பெண் பள்ளிக்கூடத்தை படித்தால் அதுக்கு ஆயிரம் கொடுக்கிறார், கல்லூரிக்கு போனால் பையன் போனால் அதுக்கு ஆயிரம் கொடுக்கிறார், அம்மாவுக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம். இன்றைக்கு மனமோது கொடுக்கிறவர் தளபதி அல்லவா? இதோ இங்கே கூட நான் பார்க்கிறேன், இந்த வீடு கட்டுவதற்காக இன்றைக்கு உங்களுக்கு மூணரை லட்சம் ரூபாய் வீடு கட்டுவதற்கு கொடுக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை நானூத்தி பதிமூணு வீடுகள் இந்த ஒன்றியத்தில் கொடுக்க இருக்கிறார்கள். பத்தாவது இன்னும் கொஞ்சம் வாங்கி கொடுக்க என்று ரவிச்சந்திரன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். முடிஞ்ச அளவுக்கு நான் மறுபடியும் வாங்கி தருகிறேன். ஆக இன்றைக்கு கலெக்டர் அவர்கள் வந்திருக்காங்க. சில பேருக்கு இன்னைக்கு அதை கொடுக்க போறோம். அவங்களுக்கெல்லாம் போய் கடை இந்த பேஸ்மெண்ட் அடித்தளம், அதாவது கடைக்கால் எடுத்தீர்களா உடனே எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. சிமெண்ட் முப்பது மூட்டை கொடுக்குறாங்க. நீ கடைக்கால் எடுத்த அன்னைக்கு. அப்புறம் செவர் வச்சு ஜன்னல் வைக்கிற அளவுக்கு சுவர் வளர்ந்துச்சுன்னா முப்பது மூட்டை சிமெண்ட்டு அறுபதாயிரம் கொடுக்குறாங்க. ரூம் வந்து மேலே வரலையும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. முப்பது மூட்டை சிமெண்ட்டு நூற்றி முன்னூத்தி இருபது கிலோ கம்பி கொடுக்குறாங்க. ஒரு லட்சம் ரூபாய் கையில் கொடுக்குறாங்க. வீட்டை முடிச்சிட்டீங்க அப்படின்னா எழுபத்தையாயிரம், முப்பது மூட்டை சிமெண்ட்டு, அப்புறம் ரெண்டு வேற ஏதாவது கொடுக்குறாங்க. ஆக மிச்சம் இருக்கிற இது என்ன மேடம், ஆ தை டாய்லெட் கழிப்பிடம் கட்டுறதுக்கு முப்பத்தோ கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க. குளியல் அறை கட்டுவதற்கு பன்னெண்டாயிரம் கொடுக்குறாங்க. ஆக மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு வீடு கட்டுவதற்கென்று இன்றைக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அப்படி இதுக்கு நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இருநூறு வீடுகள் கட்டுவதற்கு இன்றைக்கு கலெக்டருக்கு உத்தரவு வந்திருக்கிறது. காலையிலே காட்பாடியிலே இருக்கிறவர்களுக்கு கொடுத்தேன், மாலையிலே உங்களுக்கு இப்பொழுது கொடுக்க போகிறேன். எனவே இதை வாங்கி கொண்டு போகிறவர்கள் பயனுள்ளதாக செய்யுங்கள். அதை கடகாலோடு நிறுத்திவிட்டால் அதோடு அவ்வளவுதான், அடுத்த பணம் வராது. கடகாலுக்கு மேலே ஏற்றினால் தான் அடுத்த பணம் கிடைக்கும். ஆகையினாலே அது கடகால் பணத்தோடு செலவு செலவு பண்ணிட்டாலும் அரசாங்கம் விடாது. ஏன் கடகாலோடு நிறுத்திட்ட அப்படின்னு கேட்பாங்க. ஆகையினால அரசு செய்கிற காரியங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பகுதியிலே நான் அடிக்கடி வந்து போகிற ஊர் இந்த ஊர். நான் விருது நேரத்திலெல்லாம் எங்கள் நிலத்துக்கு போவதற்காக இந்த வழியாக தான் போய் வருகிறேன். எனவே இங்கே இருக்கிற மக்களை எல்லாம் ஒவ்வொருவரும் எனக்கு தெரியும். உங்களோடு நான் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலத்துக்கு மேலாக பழகி இருக்கிறேன். எனவே உங்களையெல்லாம் இன்றைக்கு பார்த்ததில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆட்சியினுடைய பெருமைகளை, நேரமில்லாத காரணத்தால் சுட்டி காட்டியிருக்கிறேன். இன்னும் பல திட்டங்களை தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த ஆட்சிக்கு உறுதுணையாக இருங்கள். என்னை பொறுத்தவரையில் ஒவ்வொரு கிராமமும் எனக்கு தெரியும். கேதுகுப்பம் கிராமத்தில் எனக்கு தெரியாத ஊரே கிடையாது. எனவே நீங்கள் கேட்காவிட்டாலும் நானாகத்தான் இவையெல்லாம் செய்வேன் என்று எடுத்து சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.